வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன டாபிக் பா பார்ப்போம்னா, TNPSC new syllabus இருக்குல்லப்பா, அதில் ஒரு கண்டென்ட்டு தான் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். இப்போ சிலபஸ் மாற்றிருக்காங்கல்ல, அதில் இருக்கிறது தான் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள்ப்பா. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்க முன்னாடி என் என் சேனலுக்கு வந்து vinas சேனலுக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் இது கொடுங்கப்பா. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் நான் நான் அடுத்து வந்து எந்த மாதிரி வீடியோ போ இது போட்டால் உங்களுக்கு பிடிக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்காண்டி தான் நான் கேட்குறேன். இல்லை லைக் போடலனாலும் சப்ஸ்கிரைபாவது பண்ணி வைங்கப்பா. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சேனல் ஆரம்பித்து வந்து ஒரு மாதம்தான்ப்பா ஆகுது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து இது வீடியோ போட்டால் இது பிடிக்குங்கிறது எனக்கு தெரியாது. அதனால தான் நீங்கள் இந்த லைக்கும் இந்த சப்ஸ்கிரைபு பண்ணுற இது பண்ணுறத வச்சு தான் உங்களுடைய வந்து திங்க் உங்களுடைய எண்ணத்தை வந்து நான் வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து அது சிஸ்டர் இந்த மாதிரி வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து போடுங்கப்பா. நான் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னடா அந்த உங்க வந்து ஒன்லைனர் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்கலன்னு நினைக்காதீங்கப்பா. என்னுடைய லேப்டாப்பில் வந்து கீபோர்டு வந்து இதாயிடுச்சுப்பா. நான் அது மாற்ற முடியாமல் அது மணி வேணும்ல, பணம் இது வேணும்ல, அதனால தான் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் இன்னொருத்தவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன், நல்ல கீபோர்டை வாங்கி கொடுங்கன்ட்டு. அவங்களும் வந்து சரின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வாங்கி தந்துடுறேன்ட்டு இருக்காங்க. அவங்க தரவும் உங்களுக்கு வந்து சி நான் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன்ப்பா. அதாவது ஒன்லைனர்னால் எடுத்துட்டேன், சிந்துவெளிக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்லைனர்னால் எடுத்துகிட்டேன். இனி வந்து அவங்க கொடுக்கவும் அப்படியே டைப் பண்ணி அப்படியே வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணிடுவேன்ப்பா. அதனால தான் சொல்கிறேன், என்னுடைய வீடியோ வந்து அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அதே போல் உங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைப் we like பண்ணாட்டினாலும் சப்ஸ்கிரைபாவது பண்ணி வைங்க. அப்படின்னா தான் நீங்கள் எந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்கிறத வந்து எனக்கு வந்து அது மூலிமா தெரியும். அப்போனா தான் இப்போ ஒன்லைனருக்கு வந்து நிறையா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சில இது TNPSC new syllabus இது கேட்டிருக்காங்கல்ல, இந்த குப்தர்கள், மராத்தியம், அது அது ஃபுல்லாத்துக்குமே அம்பட்டுக்குமே வந்து நான் அடுத்தடுத்து ஒன்லைனர் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நான் அதுக்கு தான் வந்து என் சேனலுக்கு வந்து ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி இதை பண்ணி வைங்க அப்படிங்கிறத நான் வந்து இதில் வந்து கேட்டுக்கிறேன்ப்பா. இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்து போவோம்ப்பா. இப்போ வந்து ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் பாருங்களேன். மா என்ற ஒரு சொல்லுக்கு இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்குப்பா. மா என்ற சொல்லுக்கு பாருங்கள் எத்தனை சொற்கள் வந்து இருக்குன்னு பாருங்கள். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இது வண்டு வந்து இது வந்து மிஸ்டேக்காக விழுந்துச்சுப்பா. வண்டு தாப்பா, வண்டன் இது இதாயிடுச்சு. அதை வந்து நீங்கள் வந்து திருத்திக்கோங்கப்பா.
நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த மா என்ற சொல்லுக்கு வந்து எவ்வளோ இதில் வந்து எதாவது ஒன்று கொடுத்து இது எதில் வருங்கிறத வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்பாங்கப்பா. அதனால தான் இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கடைசியில் இருக்கிறது வண்டுப்பா, நோட் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ காடு என்ற சொல்லுக்கு வந்து பாருங்களேன், காடு என்ற சொல்லு வந்து ஒரு சொல்லு தான், அதுக்கு வந்து எத்தனை பொருள் இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து எதில் இருக்குன்னா அந்த காடுங்கிறத சுரதா வந்து எழுதியிருப்பாருப்பா. அந்த டாப்பிக்கில் இருந்து தான் நான் இதை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்க, கா காட்டை குறிக்கும் பல சொற்கள் பாருங்களேன். வந்து கா, கான், கால், கானகம், அயன், ஆரணி, புறவு, பொட் பொன்னை, பொல்லில், தில்லம், அழுவம், இரவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கனியம். இது பாருங்க, காட்டுக்கு வந்து இந்த சுரதாங்கிறது வந்து எத்தனை நேம் வந்து இது குறிச்சிருக்காருன்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, இது வந்து நான் வந்து கப்பல் என்ற சொல்லுக்கு வந்து இதில் வந்து இந்த ஒரு லெசன் வந்து எயித்தா செவன்த்தான் தெரியல, அந்த கப்பல் இந்த கப்பல் கட்டுமானம் வந்து இந்த மணிமேகலை அந்த களம் செய் கம்மியர்னு சொல்லிட்டு அந்த ஒரு லெசன் வந்து அந்த டாபிக் கூட வரும்ல, அந்த லெசன் வந்து தான் இதை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து கப்பல் என்ற சொல்லுக்கு பாருங்க, வங்கம், அம்பி, நாவாய், தோணி, படகு, களம், புனை, மிதவை, ஓடம், கட்டுமானம். இது வந்து அந்த லெசனில் இருக்குது. அதே போல் ஒரு இது இந்த வடசொல் திரிசொல்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண குறிப்பு பகுதி இருக்கும்ல, அதுலேருந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நேமை வந்து அதிலே இணைச்சிருக்கேன். அப்புறம் அந்த லெசன்லேருந்து அந்த கப்பலுங்கிறதுக்கு பேர் வந்து இதில் வந்து இணைச்சிருக்கேன்ப்பா. ரெண்டு ரெண்டு இதையும் இணைச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதழுக்கு பாருங்களேன், பூவின் இதழ், உதடு, கன்னிமை, பனையேடு, நாளிதழ். இது வந்து இதழ்ங்கிறத வந்து குறிக்கும். இது இந்த மாதிரி தான்ப்பா. ஒரு பொருள் குறித்த பல சொல் அல்ல, பல சொ பல பொருள் குறித்த ஒரு சொல்னாலும் அது ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போ வந்து நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து மரபுத்தொடர், ராரா, அது வே இது வேறுபாடு, இதை நான் அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு போகிறேன்ப்பா. நீங்கள் எனக்கு ஒரு சின்ன உதவி என்னென்னா, இந்த என் என் சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைங்கப்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிற மூலிமா நீங்கள் எந்த மாதிரி வீடியோ கேட்குறீங்கிறதையும் எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். நான் அப்படின்னா தான் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிஃபிகேஷனாகவும் இருக்கும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், லைக் பண்ணாட்டினாலும் சப்ஸ்கிரைபாவது பண்ணி வைங்க. இது நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ராரா வேறுபாடு, இது வேறுபாடு ஃபுல்லாமே வந்து அது ஃபுல்லாமே வந்து டைப்பிங் ஒர்க்குப்பா. இது வந்து செல்லில் பண்ணுறதுனால பாருங்களேன், இதுலேயுமே வந்து இந்த வண்டுங்கிறதுக்கு வண்டுங்கிறது நான் இதாத்த அடித்தேன், ஆனால் வண்டை அப்படின்னு விழுந்திருக்கு. நான் அதனால தான் நான் வந்து கீபோர்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை பண்ணணும் அப்படிங்கிற நினச்சி தான் நான் அதை வந்து இதை வச்சுருக்கேன். நான் ஒன்லைனர்னால் எழுதியேனா வச்சுட்டேன். நான் அதை வந்து டைப் பண்ணி அப்படியே போஸ்ட் பண்ணுறது தான் எனக்கு வேலை.
என் சேனல் வந்து ஒரு மாதம் தான்ப்பா ஆகுது ஆரம்பித்து, vinas channel. அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இதை சந்திப்போம்ப்பா. அதுவரை உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது vinas channel. தேங்க்யூப்பா.